மாறன் சீரியலில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி இந்த பக்கம் வீரா வந்து ஆதாரத்தோட விஜி தான் எல்லா விஷயத்துக்கு காரணம், அவள் தான் பெரிய வில்லிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து ஆரம்பத்திலே அவங்க அண்ணன் விஷயத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு ஒரே மர்மமாகவே இருக்குது, அதை எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரகசியமாக வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையாக வந்து பல மாதமாக வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் கேட்டிருந்தேனே ஒரு அந்த வீடியோ ஃபுட்டேஜ் சிசிடிவி அது கிடச்சிச்சா அப்படின்னு வந்து வீரா வந்து கேட்டோன்னே, ஆ கிடச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து சொல்கிறாங்க. நான் வரட்டுமா அப்படின்னு. வேணாமா, இது வந்து யாருக்கும் தெரியக்கூடாது, நானே உன் வீட்டுக்கே வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க வீரா. அந்த சமயத்தில் சத்தம் இல்லாமல் அவங்கக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்கம்மா, நீங்கள் பல மாதமாக வந்து காத்திருந்து கேட்டேன்ல, இந்த பென்ட்ரைவ் கிடச்சிருச்சு, நீ பார்த்துக்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிறப்ப நான் பார்த்தேன், எனக்கு யார் என்னன்னு வந்து சரியாக தெரியலை, இதில் வந்து பாண்டியனுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க தான் எல்லோரும் இருக்கிற மாதிரி தெரியுது, நம்ம யாரும் பார்த்ததில்லம்மா அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா சரி நாங்களே பார்த்துக்கிறேம்மா, ரொம்ப நன்றி, நான் இதை வந்து மறக்க மாட்டேன் அப்படிங்கிற. என்னம்மா பாண்டியனுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேன்னா என்ன, நீ இப்போது மேற்கொண்டு ஆக வேண்டிய வேலையை பாரு, ஏதாவது உதவி வேணும்னா கேளு, நிச்சயமாக நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அவர் வந்து ஆதாரத்தை கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த வீரா கிட்ட வந்து பென்ட்ரைவ் கொடுத்த விஷயத்தை வந்து கரெக்டாக பின்பக்கமாக வந்து விஜி வந்து பார்த்துடுறாங்க. என்ன இது பென்ட்ரைவை வந்து கொடுத்துருக்கா, அப்படி என்ன விஷயம், பல மாதமாக இவ தேடிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது, இந்த விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா கிட்ட வந்து கேட்கலான்ட்டு சும்மா வந்து அக்கா அப்படின்னு வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், என்கிட்ட வந்து பேசுகிற வேலையை வச்சுக்காதானே வீரா வந்து மூஞ்சியில் அடிச்சாப்புல செம்ம மாஸ்க் காட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இவகிட்ட மட்டும் நம்ம அப்பாவித்தனமாக நடித்தா வந்து வேலைக்கு ஆக மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி வந்து புரிஞ்சுக்கிட்டு, சரி நம்ம போய் வந்து வேலையை பார்ப்போம், இவளை வந்து இன்றைக்கி வந்து எப்படியாவது இவகிட்டேருந்து இந்த விஷயத்தை வந்து எடுத்தாகணும், அதில் என்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி விஜி வந்து பின்னாடியே வந்து வேவு பார்க்குறதுக்காக வந்து சத்தம் இல்லாமல் வீராக்கு வந்து வராங்க. வர்றப்ப தான் வந்து அக்கா உங்களுக்கு பால் ஏதாவது வேணுமா, டீ காஃபி அப்படின்னு கேட்குறப்ப டக்குன்னு வந்து வீரா வந்து டோரை சாத்திட்டு இவ வந்து எது அன்பு இருக்கிற மாதிரி வந்து நம்மக்கிட்ட வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா, இவ பேச்செல்லாம் வந்து நம்ம இருக்கிற பிரச்சனையில் ஆயிரம் விஷயத்தில் இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு டோரை சாத்திடுறாங்க. சாத்திட்டு அப்படி என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக லைட்டாக பார்க்குறாங்க. பார்க்குறப்ப தான் வந்து கரெக்டாக வந்து வீரா வந்து லேப்டாப்பில் வந்து பென்ட்ரைவை போட்டுட்டு அந்த பார்க்குறாங்க. பார்த்தா அப்போ தான் வந்து இந்த பக்கம் மாறனோட கார் வந்து அந்த பக்கத்தில் 4-5 பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. நின்றுக்கிட்டு இந்த பக்கம் யாரோ ஒரு பொண்ணு வந்து அங்கே நிற்கிறாங்க, விஜி தான் நிற்கிறாங்க. ஆனால் அதை விஜயை வந்து டக்குன்னு முகம் தெரியாத அளவுக்கு அந்த வந்து கேமராவில் வந்து சரியாக வந்து தெரியலை. ஆனால் வீரா வந்து என்ன யார் புதுசாக இருக்காங்களே, இவங்க முகமே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் வந்து கொஞ்சம் வந்து நல்லா வந்து ஜூம் பண்ணி பார்ப்போம் அப்போயாவது தெரியுதா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து விஜி முதுகில் வந்து அந்த பச்சை குத்தி இருப்பாங்கள்ல அந்த விஷயத்தை வந்து பார்த்துடுறாங்க. ஆக மொத்தத்தில் இதில் வந்து ராமச்சந்திரனும் சரி நம்ம குடும்பத்தையும் வந்து பாண்டியன் அண்ணனுக்கும் சரி பழி வாங்குறதுக்காக யாரோ ஒருத்தங்க மூணாவது மனுஷங்க சம்மந்தப்பட்டிருக்காங்கங்கிற விஷயத்தை மட்டும் வீரா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். சரி நடக்கிறத வந்து பார்த்துக்கலாம், யார் என்னன்னு கூடிய சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்காமல் விடக்கூடாது வீரா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் லேப்டாப்பை வந்து மூடிட்டு இந்த பக்கம் பென்ட்ரைவ் எடுத்து ஒரு இடத்துல வந்து ஒளிச்சு வச்சுட்டு இந்த பக்கம் வந்து வீரா வந்து போயிடுறாங்க. இப்போ எப்படியாவது அந்த அந்த பென்ட்ரைவில் அந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு வந்து நம்ம கண்டுபிடிச்சே ஆகணுமே, இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவ ரூம்குள்ளே போனால் ஏற்கனவே கதவை சாத்திட்டோம், இப்போ கண்டுபிடிக்கிறது கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி விடு, ஏதாவது கேட்டால் ஒன்றும் தெரியாத மாதிரி நடித்து நாடகம் ஆடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பார்க்கலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் விஜி கரெக்டாக ரூமில் இருக்கிறப்ப வந்து வள்ளி வந்து வராங்க. வர்றப்ப வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. விஜி, உனக்கு என்ன வந்து வீரா ரூமில் வந்து உனக்கு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு டீ காஃபி கொடுக்கலான்ட்டு போனேன்னா அவங்க வந்து டக்குன்னு டோரை சாத்திட்டு வந்து என் மேலே கோவப்பட்டாங்க. அதான் அவங்க வந்து சரி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அவள் கோவம் போயிடுச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்காகன்னொன்னே, இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் அவகிட்ட வந்து ரொம்ப அன்பாக இருக்கேங்கிற மாதிரி உன்னோட வெள்ளந்தித்தனத்தெல்லாம் அவகிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்காத. அவள் கோவப்படுறான்னா அவகிட்ட நீ பேசுகிற ஒதுங்கி போகிறான்னா நீயும் ஒதுங்கி போகணும், நீயும் இந்த வீட்டு மருமக தானே, அவளை மாதிரி தான் நீயும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரின்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. நான் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அவள் ஏதாவது கண்டுபிடிச்சிட்டா நம்ம என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா இவன் வந்து டீ காஃபி வேணும்னு இந்த வள்ளி வேற வந்து ஒன்றுமே தெரியாமல் தேவையில்லாமல் நம்ம திட்டத்தில் வந்து குளறுபடி வேற பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, என்ன இருந்தாலும் அவங்கள வச்சு தானே நம்ம ஆட்டத்தை ஆட போகிறோம், அதனால் கொஞ்சம் இப்போதைக்கு பேசாமல் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் விஜி வந்து தனியாக வந்து போய் கிச்சனில் வந்து எப்படி வீரா ரூம்குள்ளே போகிறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செகண்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி தைரியமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா ரூமில் யாரும் அவங்க வீரா வெளில போன சமயத்தில் சத்தம் இல்லாமல் வந்து ரூமில் வந்து இருக்கிற எல்லா பொருளையும் டேபிள்லேருந்து எல்லாத்தையும் கலைச்சிக்கிட்டு வந்து ஒவ்வொன்றா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து டக்குன்னு வந்துடுறாங்க. இவ என்ன விஷயமா தேடிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் டக்குன்னு வந்து கரெக்டாக விஜி வந்து அந்த பென்ட்ரைவை வந்து எடுத்துடுறாங்க. இதில் என்ன இருக்குங்கிற விஷயத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்காமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து வீரா வந்து செம மாதம் என்ட்ரி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். கரெக்டாக வந்து விஜயை கையும் களவுமா வந்து பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த பக்கம் விஜி வந்து பார்த்துட்டு பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து ஒன்றும் தெரியாத மாதிரியே வந்து நடிக்கலான்னு சமாளிக்கிறாங்க. அக்கா என்ன, எதுக்காக நீ என் ரூமுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வீரா வந்து கேட்டோன்னா, அது ஒன்றும் இல்லை, நான் சும்மா வந்து இந்த பக்கமாக வந்தேன் அப்படின்னு. சும்மா வந்தது தான் என் ரூமை இவ்வளோ போட்டு வந்து எதையோ ஒரு பொருளை காணும்னு தேடி வீட்டையே வந்து ரூமு எல்லாத்தையும் வந்து களைச்சி போட்ட மாதிரி இருக்கே அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சும்மா நடிச்சுட்டு அப்படி ஒன்றும் சொல்லாத மாதிரி சமாளிச்சுட்டு போகிறப்ப வந்து வீரா மாசாக வந்து அப்படி சொடக்கு போடுறாங்கன்னே சொல்லலாம். சொடக்கு போட்டுட்டு, இங்கே பாரு, நீ பென்ட்ரைவ் எடுத்தல அதை முதல்ல என்கிட்ட கொடுத்துட்டு போ அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் விஜிக்கு வந்து தூக்கி வாரி போடுதுன்னே சொல்லலாம். அக்கா அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது, சும்மா நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, உன் நடிப்பெல்லாம் வந்து இந்த வள்ளியம்மாக்கிட்டையும் மற்றவங்ககிட்டையும் வச்சுக்க, என்கிட்ட இந்த மாதிரி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, இன்னொரு தடவை என் ரூமுக்கு வர்ற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு பென்ட்ரைவை வாங்கிடுறாங்க. வாங்கினோன்னா அதுக்கப்புறம் வந்து மேற்கொண்டு வந்து பேசாமல் கிளம்பி போயிடுறாங்க. ஆக மொத்தத்தில் இவளுக்கும் வந்து இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்குறது மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ இவளை பற்றின விஷயம் யார் என்னங்கிறது எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும் வீரா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.